அனைத்து Urimai Kural நண்பர்களுக்கும் வணக்கம். லயோலா கல்லூரி மாணவர்களின் கருத்து கணிப்பு அதிர்ச்சியில் பிற கட்சிகள், கருத்து கணிப்பை வெளியிட தயங்கும் முன்னணி ஊடகங்கள். இது குறித்த முழுமையாக இந்த வீடியோல பார்க்க போறோம், வாங்க பார்க்கலாம். பொதுவாகவே லயோலா கல்லூரி மாணவர்கள் எடுக்கக்கூடிய கருத்து கணிப்பை பார்க்கறதுக்கு ஒரு தனி கூட்டமே இருக்காங்க அப்படின்னு தான் சொல்லி ஆகணும். ஏன்னா மாணவர்கள் நேரடியாக அரசியல் பேசும்போது அதுக்கு உண்டான வலிமை அப்படின்றது அதிக அளவில் இருக்கும் அப்படின்றதுக்கு நிறைய உதாரணங்கள் இருக்கு. இந்த வகையில் கடந்த 10 ஆண்டுகளாகவே லயோலா கல்லூரி பார்த்தீங்கன்னா அவங்களுடைய மாணவர்களை வச்சு ஒவ்வொரு தேர்தல் நெருங்கிறதுக்கு முன்னாடியும் கருத்து கணிப்புகளாக நடத்திட்டு வந்துட்டு இருக்காங்க. இந்த வகையில் 2024 ஏப்ரல் மாதம் நடக்க போற மக்களவை தேர்தலுக்கு பார்த்தீங்கன்னா லயோலா கல்லூரி மாணவர்கள் சென்னையில் இருக்கக்கூடிய முக்கியமான இடங்கள்ல கருத்து கணிப்பு நடத்திட்டு வந்துட்டு இருக்காங்க. இப்படி இருக்கும்போது மாணவர்கள் நேரடியாக கருத்து கணிப்பில் ஈடுபட்டாங்க அப்படின்னா மக்கள் அதிக அளவில் ஆதரவு கொடுப்பாங்க அப்படின்றதுக்கு இணங்க மக்கள் பார்த்தீங்கன்னா ஒவ்வொருவருமே அவங்க எந்த கட்சிக்கு ஆதரவு தராங்க, எந்த அரசியல் தலைவரை அதிக அளவில் விரும்புறாங்க அப்படின்றத ரொம்ப வெளிப்படையாகவே பகிர ஆரம்பிச்சிருக்காங்க. இதுல வந்திருக்கக்கூடிய கருத்து கணிப்பு அப்படின்றது பிற கட்சிகளை கதி கலங்க வச்சிருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். ஏன்னா ஏப்ரல் மாதம் நடக்க போற தேர்தலுக்கு இன்னும் 10 நாட்களே இருக்க நிலையில சீமானுக்கு எப்படிடா இவ்வளவு ஆதரவு கிடைச்சது அப்படின்னு அனைவருமே ஒரு பெரிய அதிர்ச்சியில இருந்துட்டு இருக்காங்க. குறிப்பா தமிழ்நாட்டை ஆட்சி செஞ்சுட்டு இருக்கக்கூடிய திமுக கட்சி பாத்தீங்கன்னா நம்ம இவ்வளவு வேலைகள் பண்ணியுமே எப்படி சீமானுக்கு இந்த அளவுக்கு மாணவர்களும் மக்களும் ஆதரவு கொடுக்குறாங்க அப்படின்ற ஒரு பெரிய அதிர்ச்சியில் இருந்துட்டு இருக்காங்க. ஏன்னா இந்த ஏப்ரல் மாதம் நடக்க போற தேர்தலுக்காக சீமான் அவர்கள் கடந்த 2023 ஜூன் மாதமே தயாராக ஆரம்பிச்சிட்டாரு அப்படின்றது தான் நிதர்சனமான உண்மையாகவே இருக்கு. இப்படி இருக்கும்போது ஏகப்பட்ட சிக்கல்கள், சீமான் மேல ஏகப்பட்ட வழக்குகள், ஒவ்வொரு முறையும் அவர் கோர்ட்ல ஆஜர் பண்றதும் அதற்கு பிறகு விஜயலட்சுமி வழக்கு எடுத்துட்டு வந்ததும் இந்த மாதிரி கடுமையான நெருக்கடியை கொடுத்து மக்களை நேரில் சென்று ஒரு பொதுக்கூட்டம் ஆர்ப்பாட்டம் எதையுமே பண்ண விடாம தடுத்திருக்காங்க அப்படின்றதான் நிதர்சனமான உண்மையாகவே இருக்கு. இப்படி இருக்கும்போது எல்லா தடையும் தாண்டி கடைசியாக பார்த்தீங்கன்னா கட்சியுடைய சின்னமான விவசாய சின்னத்தை கூட பறிச்சு இந்த முறையும் சீமானுக்கு ஒரு நெருக்கடியை கொடுத்தாலும் மக்கள் எப்படி எல்லாத்தையுமே கண்டுக்காம அவங்களுடைய முழு ஆதரவையும் சீமானுக்கு கொடுக்குறாங்க அப்படின்ற ஒரே கேள்விதான் பார்த்தீங்கன்னா பிற எல்லா கட்சிக்கும் எழுந்திருக்கு. இந்த ஒரு கருத்து கணிப்பை மாணவர்கள் நேரடியாக தமிழ்நாட்டுடைய முக்கிய ஊடகங்களுக்கு பகிரும்போது அந்த ஊடகங்கள்லாம் பார்த்தீங்கன்னா இந்த கருத்து கணிப்பை எங்களால் வெளியிட முடியாது அப்படின்னு, இதை வெளியிட்ட எங்களுடைய தொலைக்காட்சிக்கு பெரிய பாதிப்பு வரும் அப்படின்னு மாணவர்களுடைய கருத்து கணிப்பை பார்த்தீங்கன்னா புறக்கணிச்சிருக்காங்க. இதனால இந்த ஒரு தகவலை வெளியிட முடியாத மாணவர்கள் ரொம்பவே கடுப்பாகி அவங்களுடைய உழைப்பு வீண் போயிடக்கூடாது அப்படின்றதுனால நேரடியாகவே தமிழ் தேசிய ஊடகங்களுக்கு பார்த்தீங்கன்னா இந்த கருத்து கணிப்பை வெளியிடலாம் அப்படின்ற ஒரு திட்டம் தீட்டியிருக்காங்க. குறிப்பா சாட்டை துரைமுருகன், அதற்கு பிறகு ஒரு பெரிய சேனலாக இல்லாமல் இருக்கக்கூடிய நிறைய தமிழ் தேசிய ஊடகங்கள் பார்த்தீங்கன்னா யூடியூப்ல இருந்துட்டு இருக்காங்க. இவங்க அனைவருக்குமே தன்னுடைய கருத்து கணிப்பு கொடுத்தா யூடியூப்ல நிச்சயமாக ரொம்பவே ட்ரெண்ட் ஆகும் அப்படின்னும் அது தொலைக்காட்சியை விட அதிக அளவில் வலு சேர்க்கும் அப்படின்னு மாணவர்கள் உணர்ந்ததுனால தான் இந்த ஒரு கருத்து கணிப்பு பார்த்தீங்கன்னா யூடியூப் சேனல்களுக்கு கொடுக்க ஆரம்பிச்சிருக்காங்க. இந்த கருத்து கணிப்பு இன்று மாலை அல்லது நாளை காலை வெளியாகும் அப்படின்னு எதிர்பார்க்கப்படுது. இந்த தகவல் குறித்த எல்லா விவரங்களையும் நீங்க தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா Urimai Kural சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்க. நன்றி, வணக்கம்.